Praise the Lord. மீட்பும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகுவதாக. பரிசுத்த யோவான் சுவிசேஷ புத்தகம் முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், Saint John chapter one verse nine. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி அந்த மெய்யான ஒளி. பொதுவாகவே எல்லாரும் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவங்க திருந்தவே மாட்டாங்க, அவங்கள அவ்வளோதான், அவங்க என்ன பண்ணாலும் அவங்க திருந்த மாட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை அநேகர் சொல்லுவதை கேட்டிருக்கிறோம். அவங்க மனம் திரும்ப மாட்டாங்க, அவங்க அவ்வளோதான். அது புருஷனை குறித்து சொல்லலாம், ஒய்ஃபை குறித்து சொல்லலாம், பிள்ளைங்களை குறித்து சொல்லலாம், யாரோ ஒரு நபரை குறித்து சொல்லலாம். ஆனால் நம்ம ஆண்டவருடைய அன்பை விசுவாசித்தோம் அப்படின்னு சொன்னால் ஆண்டவரால் முடியாதது ஒன்றும் கிடையாது, அவரால் கூடாதது ஒன்றும் கிடையாது. ஏசப்பா அற்புதம் செய்வார்னு விசுவாசிக்கும் போது அற்புதங்கள் நடக்கும். இந்த சிந்தனைகளையும் எண்ணங்களையும் தேவனுடைய பரிசுத்த வார்த்தைக்கு நேராக நம்மளை அர்ப்பணித்து ஜெபிக்கும் போது நிச்சயமாய் ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள உதிக்கும். ஆனால் ஒரு மனுஷனுடைய இல்லை ஒரு மனுஷனுடைய கிரியைகளை பார்க்கும்போது அவங்க திருந்துவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு எண்ணங்கள் வரும் பார்த்தீங்களா? அப்போ வாய்களை திறந்து சொல்லுவோம், இவங்க சான்ஸே கிடையாது, இவங்க திருந்தவே மாட்டாங்க, இவங்க ரொம்ப கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடப்போம். நல்லா நோட் பண்ணிக்கணும். நம்மளையும் பார்த்து யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, ஆனால் ஆண்டவருடைய அன்பு நம்மை தேடி வந்து நம்மை அவருடைய அன்பு பிரசன்னத்துக்கு நேராக நடத்தியிருக்கிறது. அதனால் உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுவார். ஒருத்தர் ட்ரிங்க்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக அந்த ட்ரிங்க்ஸுடைய பழக்கத்திலிருந்து கர்த்தர் அவங்களை மாற்றுவார். இந்த காலத்தில் வாலிப பசங்க பிள்ளைங்க நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கஞ்சா இல்லை ட்ரக்ஸு இந்த மாதிரி ஏதாவது விஷயத்தில் பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கிறாங்க. கர்த்தருடைய அன்பு பிரகாசிக்க பண்ணும், ஆண்டவருடைய பாசமுள்ள பிரசன்னம் பிரகாசிக்க பண்ணும். அவரை நம்பணும். இன்றைக்கி அநேக குடும்பத்தில் ரட்சிக்கப்பட்டவர்களே வீணான பாவ பழக்க வழக்கங்களுக்கு பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறாங்க. அப்படி உதவி செய்யும்போது என் பிள்ளையை காப்பாற்றுங்க ஆண்டவரே, என் பிள்ளைக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, அற்புதம் செய்யணும்னு கெஞ்சரவும் செய்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, மனம் திரும்பினது உண்மையானால் அப்படியேப்பட்ட உலக பாவங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் நாம் செலவு பண்ணக்கூடாது. செலவு பண்ணுகிறவர்களுக்கு உதவியும் செய்யக்கூடாது. அதனால் கர்த்தர் அந்த இடத்துல அற்புதம் செய்ய வேண்டுமானால், கிரியை செய்ய வேண்டுமானால் நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு முன்பாக இருக்க வேண்டும். அதான் சொல்லுகிறார், உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் ஆண்டவரால் முடியுங்க. இன்னைக்கு நம்மளை கர்த்தர் மாற்றிருக்கிறாருல்ல, அந்த விசுவாசம் வைப்போம். இவங்க திருந்தவே மாட்டாங்கன்னு யாரையும் சொல்ல வேண்டாம். கர்த்தர் யாரை வேண்டுமானாலும் பிரகாசிக்க பண்ணக்கூடியவர் தான். இயேசப்போடைய அன்பு இன்னைக்கு விசேஷமாக வந்திருக்கிறது. அதனால் உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் அவர் பிரகாசிக்க பண்ணுவார். இன்னைக்கு எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க. மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்த ஜெயலலிதாம்மா கடைசியில் அந்த த சட்டத்தை அவங்களே வாபஸ் பண்ணிட்டாங்க. தெரிஞ்சிருச்சு. பல ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்முடைய முதல் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு இருக்கும்போது தமிழ்நாட்டில் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரணும், கிறிஸ்தவர்கள் பரம்பக்கூடாது என்று சொல்லி ஒரு காரியங்கள் நடந்துச்சு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் யார்கிட்ட வேணால் கை வைங்க, கிறிஸ்தவர்களில் கை வைக்காதீங்க, அவங்கள நசுக்கணும்னு நினைக்காதீங்க. அது மூட்டை பூச்சி மாதிரி, நீங்கள் நசுக்குன்னு நினச்சிங்கன்னா அவங்க பலிக்கு பெருகிட்டே இருப்பாங்க. ராஜாஜிட்ட சொன்ன வார்த்தை. என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் சரி நாமளும் சரி, எந்த ஒரு ஆண்டோடைய அன்பு பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்பட வேண்டாம். தேவனுடைய நாமத்துக்கு விரோதமாக செயல்பட வேண்டாம். இவங்க திருந்த மாட்டாங்கன்னு யாரையும் நம்ம சொல்லவும் வேண்டாம். ஜெபிப்போம், ஜெயிப்போம். அந்த மனப்பக்கத்தில் வச்சுக்குவோம். ஜெபத்தை விட்டுடாதீங்க, ஜெயிப்போம். ஜெபம்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஜெயத்திற்கு முதல் ஸ்டெப்ஸை கர்த்தர் வைக்கிறது. அதனால் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர், அவர் திருந்தவே மாட்டார் என்று சொல்லி அவரை கொடுத்த சர்டிஃபிகேட் அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள், அவருடைய குடும்பத்தார், அவர் போன அந்த சபை ஜனங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த சபை ஊழியர் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். பிரதர், எங்கள் இடத்துக்கு நீங்கள் வரணும். நானும் சென்றிருந்தேன். ஆண்டவருடைய நாமத்திற்காக வார்த்தையை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் தான் தெரிந்தது, அவர் மனம் திரும்புவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். ஆனால் வீட்டில் இருக்கிறவர்களும் சபையில் இருக்கிறவங்களும் அவருடைய எண்ணங்களுக்கு அகென்ஸ்டாக இவன் திருந்த மாட்டான், இவன் திருந்த மாட்டான் என்று சொல்லிக்கிட்டே இருந்ததுனால அந்த மனுஷனுக்குள்ளே திருந்த வேண்டும் என்ற மனநிலை வரவே இல்லை. கடைசியில் அன்றைய தினத்தில் நான் கடந்து செல்ல வேண்டியதாக இருந்தது.
திருந்த வேண்டும் என்ற வாய்ப்பு இருந்தும் திருந்தாமல் இருக்கிறீங்களே, இன்றைக்கி கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார். அப்போ அவர் சொன்னார், திருந்தணும்னு நினைக்கிறேன் பிரதர், என் குடும்பத்தார் விட மாட்டேங்கிறாங்க, நீ திருந்தவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு மனுஷனை திருத்துவதற்கு அவருடைய ரத்தத்தை கொண்டு மீட்டிருக்கிறார். உங்களையும் என்னையும் அவர் திருத்தின நோக்கம், திருந்தாதவர்களை ஈஸியாக திருத்த முடியும், நம்மளை திருத்தது தான் ரொம்ப கஷ்டம். அதை மனசில் வச்சுக்கோங்க. கர்த்தருடைய வசனம் திருத்தும், இயேசுவின் ரத்தம் திருத்தும், அவருடைய பிரசன்னம் திருத்தும், அவருடைய அன்பு திருத்தும், அவருடைய பாசம் திருத்தும். அதனால் இந்த நாளில் யாரையும் தப்பாக நினைக்காதீங்க. ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஜெபிக்கலாமா? உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற ஒளி அந்த மெய்யான ஒளி என்ற வார்த்தையின் பிரகாரமாய் எங்களை நீங்கள் அற்புதமாய் திருந்த கிருபை செய்றீங்கப்பா. எங்களை பிரகாசிக்க பண்ணுவீங்கப்பா. நாங்கள் உமக்காக ஷைன் பண்ணுவோம், விசுவாசிக்கிறோம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.